ஏமா ராதிகா அவ நீ கல்யாணம் பண்ணலனா நான் செத்து போயிருவேன்னு சொல்லியும் என்ன நடந்தாலும் நான் தனத்தை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னியே அதுக்கு என்ன அர்த்தம் செத்தா சாகு நான் தனத்தை தான் கல்யாணம் அர்த்தம் பண்ணிப்பேன் என் மகனே கவலை படலங்கிற போது இன்னும் என் உயிரோடு இருக்கணும்னு தோணுச்சு அதனாலதான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்

நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு